வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம். ஆலோலம் பாடுகுற வள்ளியம்மை கழுத்தில் அணியாரம் இட்ட பெருமான். ஆகாயம் பூமியிடை நீராவி போல் வடிவில் ஆதாரமான பெருமான். ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம். மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாது மெய்யாள வந்த பெருமான். மின்னாகி இடியாகி மழையாகி காற்றாகி விளைவாகி நின்ற பெருமான். ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம். கோலாலம்பூரில் வளர் கோதண்ட வாணி இவன் கோவில் கொண்டாடு மனமே. கூற்றேதும் வாராது கொடுநோயும் சேராது குறையாத வாழ்வு மிகுமே. ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம். ஓமென்ற சிறுமுட்டை உள்வீடு அவன் வீடு உன் வீடும் அந்த இடமே. ஓசைக்கு மணியுண்டு பூசைக்கு மனமுண்டு உன் வாழ்வு கந்தன் வசமே. ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம். நாமென்ற அங்காரம் நமதென்ற எக்காலம் நடவாது வேலனிடமே. நடக்கட்டும் பார்ப்போம் என்றிருக்கட்டும் உன் உள்ளம் நலம் யாவும் வீடு வருமே. ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம். கோமன்னன் வாழ்கின்ற கோலாலம்பூர் செந்தூர் கொடிகட்டி அழவிடுமே. கொண்டாடு கொண்டாடு தண்டாயுதத்தானை குறையாத செல்வம் மிகுமே. ஆலோலம் சோ.